ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நேற்று ஒரு பதிவு பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது ஒரு கணவன் மனைவி அப்படின்னா அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் அவங்களால சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காட்டினப்போ நீங்கள் இன்னொரு விஷயத்த அதில் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதாவது அந்த கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டு அவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு வெளியே வராரு. அப்போ அவங்க அம்மா வந்து அவருக்கு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கும் ஃபோனில் அவங்க அம்மா சில விஷயங்களை சொல்கிறாங்க. அவங்க அந்த விஷயங்களை அவங்க ரெண்டு பேரும் காது கொடுத்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ரெண்டு பேருமே அப்போ தனித்தனியாக பிரிஞ்சு போயிருப்பாங்க. அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துருப்பாங்க. இவர் வந்து அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு வீட்டில் தனியாக இருந்திருப்பார். ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதுக்கு இப்படி சண்டை போட்டுக்கிற, நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டல, இது சண்டை போடுறதுக்கு தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, நாலு பேர்த்த வர சொல்லு, நம்ம உட்காந்து பஞ்சாயத்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, இப்படி சண்டை போட்டுட்ருக்க பொண்ணு வேண்டானோ இல்லை இந்த பொண்ணு சண்டை போடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவங்க அவங்க அம்மா வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது ஒரு ஒரு கோபத்தை அப்போவே வெளிப்படுத்திடணுங்க. அது அது வந்து உள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சுருந்து அதை பெருசாக்கி அது அது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய பெரிய பிரச்சனையாக மனசுக்குள்ளேயே ஆகி அதுக்கப்புறம் அது அதை வெளிப்படுத்தவே முடியாமல் எனக்கு இப்படி நடக்குது எனக்கு அப்படி நடக்குதுன்னு ஒரு புழுங்கிட்டு இருக்கிறத விட நீ இப்படி பண்ண அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்லிடுறதோ இல்லை சண்டை பிடிச்சிடுறதையோ தப்பே கிடையாது. அது அந்த பேசி முடிஞ்சதும் ஒரு பத்து நிமிஷத்தில் அது சரியாயிடும். அதுக்கப்புறம் திரும்பி அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நடுவில் வந்து பூந்து நீ எப்படி எப்படி நீ பண்ணலாம், அதை வந்து கணவன் மனைவி அப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே மட்டுமே சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதில் வந்து அடுத்தவங்க, அது அம்மாவாக இருந்தால் கூட அவங்க அடுத்தவங்க தான், அவங்க போய் மூக்க நுழைக்கவே கூடாது. அது அவங்களே சண்டை போட்டுக்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே அது சரி ஆயிடுவாங்க. ஏன்னா அன்பு அப்படிங்கிற விஷயம் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த அன்பில் அந்த விஷயங்கள் எல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? நம்மளா உள்ளே போயிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பி வா, நீ ஒன்றும் அப்படி அங்கே கஷ்டப்பட்டுட்டு நீ அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னுலாம் சொல்கிறது மிகப்பெரிய தப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது வந்து வெளியே நான் பொதுவாக எல்லாத்துக்குமா சொன்னது தப்பு அப்படின்னு. ஆனால் ஜாதக ரீதியாக இந்த அம்மா பேச்சையெல்லாம் யார் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லக்னத்திலேயே நாலு பத்தாம் பாவங்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இந்த சொல்கிற பேச்சு அடுத்தவங்க அம்மான்னு இல்லை, இப்போ அக்கா இருப்பாங்க, பெரியம்மா பெரியப்பா இருப்பாங்க, யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க கூட என்ன உன் ஒய்ஃப் இப்படி உன்னை திட்டுறா, எங்கள் வீட்டு வரைக்கும் கேட்குது, நீ ஏன் இப்படி வச்சிட்ருக்க, அவளை அனுப்பிச்சி விடு, வேற ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நாங்கள் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதையெல்லாம் வந்து கேட்டுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் கேட்க மாட்டேன், எனக்கு என் மனைவி தான் பெருசு அப்படின்னு யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் நாலு பத்து அப்படிங்கிற அடுத்தவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்காத ஆட்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் அந்த அந்த மூணாம் பாவம் அப்படிங்கிறது வேலை செஞ்சது அப்படின்னா அடுத்தவங்க சொல்கிறத ஆன்னு கேட்பாங்க. அதாவது அந்த காசிப் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா அப்படியான்னு கேட்டு ஏதோ அவங்க நமக்கு நல்லது தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இவங்க தப்பு பண்ணிடுவாங்க. ஆனால் அதுவே ல லக்ன பாவத்தில் நாலு பத்தாம் பாவங்கள் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அவங்க சுயமாக முடிவெடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தவங்க சொல்கிறத கேட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த மாட்டாங்க. சொந்தமாக அவங்களே சிந்திச்சு செயல்படுவாங்க. அதனால் லக்ன பாவத்தில் நாலு பத்தும் அஞ்சாம் பாவம் அஞ்சு பதினொன்று அப்படின்னு இருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி அவங்களே சுயமாக யோசனை பண்ணி முடிவெடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட அவங்க உள்ளூர ஒரு அன்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த அன்பை வச்சு சில விஷயங்களை முடிவு பண்ணுவாங்க. இந்த அம்மா சொல்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறது, அக்கா சொல்கிறது, சொந்தக்காரங்க சொல்கிறது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது யாரோ ஒருத்தருக்காவது லக்னத்தில் நாலு பத்தாம் பாவங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் சில முடிவுகளை சரியாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த அடுத்தவங்க பேச்சை கேட்குறது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சுத்தமாக தூக்கி போட்டுடணும். தன்னை நம்பி வந்த இன்றைக்கி வந்து ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி ஒரு நம்பிக்கையோடு தான் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே வராங்க இல்லைங்களா. இவங்க நம்மளை சரியாக பார்த்துக்குவாங்க அப்படி அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வர்றாங்க இல்லைங்களா. அந்த நம்பிக்கையோட வர்றவங்கள எந்த விதத்துலேயும் அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு வந்து நம்ம ஏமாத்திடக்கூடாது. அதாவது நம்மளை நம்பி இவ இந்த ஒரு இந்த பர்டிகுலராக இவர் இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி வர்ற ஒரு பெண்ணையும், இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வர்ற ஒரு ஆணையும் நம்ம அவ அந்த நம்மளோடைய நம்ம சுய முடிவுகளை மட்டும் வச்சு தான் அவங்கள அவங்கள பற்றி நம்ம யோசிக்கணுமோ தவிர அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்படி இவங்க அப்படி அப்படின்னு சொல்லி விதவிதமாக தான் சொல்லுவாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம கேட்டுட்டு அவங்கள பற்றி நம்ம ஒரு கெஸ் பண்ணக்கூடாது. நம்ம அவங்கக்கிட்ட என்ன பார்க்குறோமோ, நம்மளுக்கு என்ன அவங்க புரிய வைக்கிறாங்களோ அதை வச்சு மட்டும்தான் நம்ம அவங்களோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுமோ தவிர அடுத்தவங்களுக்காக நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி செய்யும்போது தான் வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் சுயமாக முடிவெடுத்து சுயமாக சிந்திச்சு உங்கள் திருமண வாழ்க்கைகளை மிக சிறப்பாக நடத்திக்கிறத பாருங்கள்.
என்னதான் உங்களுடைய அப்பா உங்களோட அம்மாவாக இருந்தாலும் கூட உங்கள் வாழ்க்கை அப்படின்னு வர்றப்போ நீங்கள் தான் முடிவெடுக்கணுமோ தவிர அடுத்தவங்க கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீயா நானா ஷோவில் கூட ஒரு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, எங்கள் அம்மா எங்கள் அண்ணா எல்லாம் சொன்னாங்கன்னு தான் நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன கவனிக்கவே இல்லை, அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் சரி திரும்பி என் கணவர்கிட்டயே போயிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறப்போ அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அப்புறம் என் வாழ்க்கை இப்படி வீணாக போச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவெடுக்கணுமோ தவிர அடுத்தவங்க கிட்ட நம்ம முடிவுகளை விடவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி விடும்போது நம்ம பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.